Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. எல்லாம் நேற்று போட்ட இஓடபிள்யூ கவுண்டரை பார்த்து கொஞ்சம் மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. பட் அது அந்த அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை, சரிங்களா? அதில் போட்டிருக்க அந்த சிட் ஃபண்ட் அப்படிங்கிற விஷயம், அதுக்கு நம்ம சைடில் உள்ள லாயர்ஸு ஆர்கியூமெண்ட் பண்ணி அதை ஈஸியாக வெளியே வந்துடும். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு. ஸோ அதை நினச்சி யாரும் பயப்படாதீங்க. அப்புறம் இன்றைக்கி எம்டிக்கு பெயில் அப்ளை சம்மந்தமாகவும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம அசோக் ப்ரோ வந்து ஒரு ரிட்டு போட்டிருந்தார், சரிங்களா? என்ன ரிட்டு அது அப்படின்னா, இந்த myv three ads சம்மந்தப்பட்ட கேஸை சீக்கிரமாக முடிச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதில் ஒரு சில தகவல் நமக்கு தெரிய வந்துச்சு. கம்பெனி பற்றி கோர்ட் ஆர்டரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த டீட்டெயில் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோ இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக ஒரு P D F, honourable judge Jayachandran sir அவங்க வெளியிட்டிருக்க அந்த பிடிஎஃப், அதில் என்ன டீட்டெயில்டு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அவர் போட்ட அந்த ரிட்டை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் அவர் ரீசெண்டாக லைவில் கூட சொல்லியிருப்பாங்க, விட் ரிட்டு வந்து டிஸ்போஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ அவசர அவசரமாக விசாரிக்க முடியாது, கொஞ்சம் டைம் வேணும், பொறுமையாக தான் இந்த கேஸை விசாரிப்பாங்க அப்படின்ற மாதிரி. அது அந்த பிடிஎஃப்ல உள்ள இந்த ரிட்டில் என்ன டீட்டெயில்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இங்கிலீஷ்லேயும் அடுத்த அதர் லாங்குவேஜஸ்லையும் பார்ப்போம். பார்க்குறீங்களா? அந்த ஆர்டர் காப்பி இது தான் இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க. முப்பதாம் தேதி இதை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம இதுக்கான தமிழ் பார்ப்போம். அதாவது இந்த பிடிஎஃப்ல வந்து கொஞ்சம் தமிழ் உடஞ்ச மாதிரி தான் தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. முப்பதாம் தேதி இது பண்ணியிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். மனுதாரர் அந்த டீட்டெயிலில் மேலே போட்டிருக்கு. என்ன அவருடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தா, பிஎன்எஸ் அந்த பிரிவு ஐநூற்றி இருபத்தெட்டு கீழே இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்போதில் பொருளாதார குற்றப்பிரிவு அந்த சென்னை நினைவுபட்ட அந்த கோப்பு அந்த கேஸுடைய நேரத்தின்படி விரைவாக விசாரணை முடிக்க வேண்டி அப்படிங்கிறது தான் அவங்க விரைவாக விசாரணை முடித்து ஜட்ஜ்மெண்ட் வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கை. அதை பற்றி ஆர்டர் ஆர்டர் வந்து கீழே இருக்கு, போவாங்க பார்ப்போம். இதில் பாதி தான் இருக்குது. இதோடைய ஃபுல் பேஜ் ஆர்டர் நம்ம அதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குற்ற எண் ஒம்பது விசாரணை துரிதப்படுத்துமாறு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எம்எல்எம் நிறுவனத்தின் குறும்புகளை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த இங்குள்ள மனுதாரர் பொருளாதார குற்றப்பிரிவில் விசாரணை உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள ஒன்பதாவதுல பதிவு செய்யப்பட்ட கேஸை சீக்கிரமாக முடிக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்க முன் வந்திருக்கிறார். அடுத்த பேஜ் பார்ப்போம் வாங்க.
அதை கற்றறிந்த அரசு வழக்கறிஞர் சிசிபி கோயம்புத்தூர் பதிவு செய்த புகார் இப்போது சென்னை பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. துணை போலீஸ் சூப்பிரண்டு பதவியில் உள்ள ஒரு அதிகாரி விசாரணையை கண்காணித்து வரார். சுமார் ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி பணம் புழக்கத்தில், சரிங்களா? பணம் வந்து சீட்டர்னு போடல, மோசடிங்கிறது இல்லை, இன்வால்வ்டுன்ற வார்த்தை இல்லை இல்லைன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இதோட இங்கிலீஷில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இன்வால்வ்டு அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பண புழக்கத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் சிக்கியிருக்கு. தற்போது வரைக்கும் நான் உள்ள விசாரணையில் மக்களுக்கு அந்த பணத்தை வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு கோடியை முதலீட்டாளர்களுக்கு கம்பெனி கொடுத்துருக்கு, திரும்பியுள்ளதாகவும், நூற்றி பதினெட்டு கோடி தான் இப்போ ஜஸ்ட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காகவும் இந்த கேஸுடைய டீட்டெயிலு தெரிய வருது. பார்த்தீங்களா? Myv three ads company வந்து இது வரைக்கும் மக்களுக்கு இது யாரும் தெரிஞ்சு கொள்ளாத விளக்கம், சொல்லப்படாத விளக்கம், ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடியை மக்களுக்கே கொடுத்துருக்கு. நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. அப்புறம் வந்து இப்போதைக்கு இதை இந்த விசாரணையோட முன்னேற்றத்தை பதிவு செய்து பொதுநலன் கருதி மூன்றாம் தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றவியல் அசல் மனுவை இந்த நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஸோ எனவே அவங்க போட்ட அந்த ரிட்டை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த டீட்டெயிலும் இல்லை. இதை வந்து மற்ற அந்த டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், Myv three ads வந்து மக்களோட நிறுவனங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி. கம்பெனி ஏமாற்றிட்டு ஓடணும் அப்படின்னா பல ஆயிரம் கோடி இருக்கும் பொழுதே எப்போயோ ஏமாற்றிட்டு ஓடி இருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு கொடுத்துட்டு இந்த அளவுக்கு ஐநூறு அறநூறு கோடியை ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து வச்சு மக்கள் நிறுவனத்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் ஓடுற கம்பெனி இருக்காது. ஸோ இது ஓடுற கம்பெனியும் கிடையாது. எவ்வளோ ஒரு டிஃபால்ட்டான ஒரு விஷயம் நம்ம Myv three ads கம்பெனிக்கு வந்தாலும் அதை பாசிட்டிவாக ஆக்கி நிறுவனத்தை முன்ன விடவே சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய திறமை நம்ம எம்டிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பெயில் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு தான் ஒரு உறுதியான தகவல் எனக்கு வந்திருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உறுதின்னு ஈவினிங்க்கு மேலே தான் தெரியும். கன்ஃபார்மான அப்டேட் வந்துச்சுன்னா நான் உடனே உடனே அப்டேட் பண்ணுறேன். இப்போது நீங்கள் நம்பி இருக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடியை வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு Myv three ads நிறுவனம் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் நல்லா பிஸ்னஸ் பண்ணி வியாபாரம் செஞ்சு அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர்களுடைய அவர்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நிலைமையில தான் Myv three ads நிறுவனம் இருக்குது. ஏற்கனவே நான் அந்த போட்ட கவுண்டரில் ஒரே ஒரு கேஸ் மட்டும்தான், இந்த ப்ரைஸ் ஆக்ட்ஸு சிட் ஃபண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஸோ அந்த கேஸில் நம்ம நிறுவனத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு நம்முடைய வழக்கறிஞர்கள் வாதாடி அதை ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. அதை நினச்சி யாரும் வருத்தப்படவோ கவலைப்படவோ வேணாம். ஸோ அது பேசிக் லெவல் இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் தரப்புடைய கவுண்டர் தான். ஸோ அதை நினச்சி நீங்கள் மன உளைச்சல் ஆடாதீங்க தயவுசெய்து. இப்போது கண்டிப்பாக மேக்ஸிமம் இன்றைக்கி பெயில் கிடைச்சாலும் கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் செப்டம்பர் ஃபைவ்க்குள்ளே நம்ம எம்டி கண்டிப்பாக வெளியே வந்துடுவார். முன்னோடவே சிறப்பாக நம்முடைய பயணத்தை தொடரலாம். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.